திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுரும்பணி கொண்டல் நெடும் குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுரும்பணி கொண்டல் நெடும் குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார்தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விளங்கு கடம்பு விழைந்தணி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் பொருந்தலமைந்து சிதம்பர நின்று பொலங்கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா இரும்புனமங்கை பெரும்புழகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சியமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.